பருப்புக்கு வெள்ளைப்பூடு, உள்ளி, ஒரு மிளகாத்தூள். சரியா? பிச்சு போட்டுருவோம், இல்லைன்னா அரைஞ்சிக்காது. அப்புறமா தேங்காய், இந்த கருப்பு தேங்காவை பருப்புக்கு போட்டுடலாம். நம்ம இப்போ போடக்கூடியது மஞ்சப்பொடி, அப்புறம் காயம், காயப்பொடி அரை ஸ்பூன் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, தேங்காய் அரைச்சி போட்டேன். இந்த லைட்டை போட்டால் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்ல, ஆகாது. பாருங்க, பருப்பு வச்சுட்டேன். மிக்சியை நல்லா கழுவி விட்டுட்டேங்க. அவ்வளோதான், பருப்பு ரெடிங்க. போடணும். அது இது கல்யாண வீட்டு பருப்பு, சரியா? இது நாகர்கோவிலில் கல்யாண வீட்டு பருப்பு. அன்னைக்கு நான் காட்டினேன். இது தாளிக்கிறதுல தான் அந்த ஃப்ளேவர் வரும் பார்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டேன். உப்பு நல்லா போடுங்க, கரெக்டாக போடுங்க. ஏன்னா பருப்பு குழம்பு கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒரே ஒரு பல்லளவு தூக்கலாக இருக்கணும், அது போதும். பருப்பு ரெடி. பருப்பை காணியில் எதுக்கு காணிக்கன்னா, இது பாருங்க, இதுதான் இங்கே உள்ள நாகர்கோயிலில் கல்யாண வீட்டுக்கு இந்த பருப்பு தான் வாங்குவாங்க. ஏன்னா இந்த பருப்பு வந்து நயாம் பருப்பு. இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்ல பருப்புனால கொழுப்பு இருக்கும். இது கல்யாண வீட்டு பருப்பு. இந்த பருப்புக்கு தான் மதிப்பு. இல்லை பருப்பு குழம்பு பருப்பு இல்லாத கல்யாணமானு கேட்பாங்க. முதல்ல பருப்பு தானே. இந்த பருப்பு பாருங்க, தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். இது ஏற்கனவே இருக்கும், உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நாகர்கோவில் ஸ்பெஷல் பருப்பு குழம்பு, சரியா? இந்தாங்க நெய். இந்த நெய்யும் அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரும் அந்த பருப்பில் இறங்கும் போது அந்த வீடே ஒரு மனம் வரும்னா பாருங்களேன். இந்த மாதிரி குட்டி குட்டி மிளகாத்தூள் எடுத்து வச்சு தனியாக டப்பாவில் வைங்க. இப்படி நம்ம எதாவது தாளிக்கும் போது இந்த குட்டி மிளகாத்தூள் போடும்போது ஒரு அழகு இருக்கும், நமக்கு அந்த ஃப்ளேவரும் கரெக்டாக கிடச்சிரும். அப்படி தானே? நிறைய பெருசாக போட்டு எதுக்கு, குட்டியாக போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பாருங்க, ரெண்டு ஜீரகம் மணத்துக்காக, சரியா? மிளகு, அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் தூக்கி விட்டுருங்க. சரிங்க, விட்டாச்சு, அவ்வளோதான், ரெடி. சரியா? ஒரே கலர் அப்படி மணமாக பருப்பு குழம்பு ரெடி. பருப்பு ரெடி. முடியாச்சு.